வணக்கம், ஸ்ரீ நீவி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடி ஜோக்ஸ்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெட்டருக்கும் புக்குக்கும் என்ன வித்தியாசம்?
வேற என்ன, லெட்டரை கிழிச்சிட்டு படிப்போம், புக்க படிச்சிட்டு கிழிப்போம்.
ஒருத்தன் வேகமாக வண்டியில் போனானா, ஆனால் திடீர்னு பிரேக்கை போட்டானா. ஏன்?
ஏன்னா அவன் வீடு வந்துருச்சா.
தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடிச்சா என்ன ஆகும்?
வேற என்னாகும்? செலவாகும்.
அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்ன வித்தியாசம்?
வேற என்ன, வயசுதான் வித்தியாசம்.
ஒருத்தன் ரொம்ப பயந்த சுபாவம், சூடா இட்லி கூட சாப்பிட மாட்டான். ஏன்?
ஏன்னா இட்லியில ஆவி இருக்குமே, அதனாலதான்.
காஸ்ட்லியான கிழமை எது?
வேற என்ன, வெள்ளிக்கிழமைதான்.
அதிகமாக வெயிட் தூக்குற பூச்சி எது?
மூட்டை பூச்சிதான்.
கதவும் ஜன்னலும் இல்லாத ரூம் எது?
மஷ்ரூம் தான்.
மேத்ஸ் புக் ஏன் ரொம்ப சோகமாக இருக்குது தெரியுமா?
ஏன்னா அதுக்கு ரொம்ப நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குதுல்ல, அதனால தான்.
இங்கிலீஷ்ல ரொம்ப கூலான எழுத்து எது?
பி தான். ஏன்னா அது ஏசிக்கு நடுவுல இருக்குல்ல.
பில்கேட்ஸ் கிட்ட போய் உட்கார சொன்னா அவரு உட்கார மாட்டாரு. ஏன்னு தெரியுமா?
ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாதுல்ல, அதான்.
வெண்ணெய் வியாபாரி லெட்டரு எப்படி எழுதுவாரு?
உருகி உருகி எழுதுவாரு.
ஒரு ரோட்ல நிறைய ஈ இருந்துச்சாம். அது ஏன்?
அது ஏன்னா அது பேர் தான் ஈரோடா.
எல்லா ஸ்டேஜ்லையும் டான்ஸ் ஆடலாம், ஆனால் ஒரே ஒரு ஸ்டேஜில் மட்டும் ஆட முடியாது. அது என்ன ஸ்டேஜு?
அதுவா, கோவா ஸ்டேஜ் தான்.
செல்போனுக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம்?
மனுஷனுக்கு கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது. செல்போனுக்கு பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது.
இரண்டு வீரர்கள் கத்தி சண்டை போட்டால் என்ன ஆகும்?
வேற என்னாகும்? தொண்டை கட்டிக்கும்.
ஒருத்தன் பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு மேலேயே பார்த்துக்கிட்டு இருந்தானா. ஏன்?
பஸ் 4 மணிக்கு மேல வரும்னு சொன்னாங்க. அதனாலதான்.
ஒருத்தன் டானிக் சாப்பிடும்போது ரூம் கதவை மூடிக்கிட்டு சாப்பிட்றான். அது ஏன்?
ஏன்னா டாக்டர் தான் அரை மூடி சாப்பிட சொன்னாராம்.
ஒரு பையன் எந்த கேள்வி கேட்டாலும் ஒரே வார்த்தையில் பதில் சொல்கிறான். அது ஏன்?
தெரியாதுன்னு தான்.
பல் டாக்டருக்கு ஏன் அதிக சொத்து இருக்குதுன்னு தெரியுமா?
ஏன்னா அவர்தான் எல்லாருடைய சொத்தையும் புடுங்குறாரே.
எல்லா லெட்டரும் வர்ற மாதிரி ஒரு வார்த்தை எது?
வேற என்ன? தபால் பெட்டி தான்.
வேலைக்கு போகிற விலங்கு எது?
வேற என்ன? பனிக்கரடி தான்.
டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறதுக்கு ஒருத்தன் சாக் பீஸ் எடுத்துட்டு போனானாம். ஏன்?
ஏன்னா எட்டு போட்டு காட்டுறதுக்கு தான்.
ஒரு ஆன்ட்டி சர்க்கரை டப்பாவில் உப்புன்னு எழுதி வச்சாங்க. ஏன்?
வேற என்ன, எறும்பை ஏமாத்துறதுக்காகத்தான்.
கோழி ஏன் முட்டை போடுது?
ஏன்னா அதுக்கு 1 2 3 போட தெரியாதே, அதான்.
ஒரு நாய் நடு ரோட்ல நின்று ஓன்னு கத்துச்சான். ஏன்?
ஏன்னா அது ஓநாயா.
ஒருத்தர் 15 மணி நேரமும் சேர்லையே உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாராம். ஏன்?
ஏன்னா அவர்தான் சேர்மேனா.
எந்த எழுத்தை எழுத முடியாது?
வேற எதை? தலையெழுத்ததான்.
பேங்க்ல பணம் எடுக்க போனவருக்கு சாக்கு அடிச்சதாம். ஏன்?
ஏன்னா அது கரண்டகம்தான்.
வெயிட் இல்லாத ஹவுஸ் எது?
வேற என்ன, லைட் ஹவுஸ் தான்.
இந்த ஹிண்டு பேப்பர் ஏன் ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு தெரியுமா?
ஏன்னா அது மேல யானை இருக்குல்ல, அதனாலதான் ஹிந்து பேப்பர் வெயிட்டா இருக்கு.
ஒருத்தர் அவர் கார் பெட்ரோல் டேங்கை ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஓப்பன் பண்ணிட்டு டக்குன்னு கல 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 கலன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் சிரிச்சாரு?
ஏன்னா சிரிச்சா வந்து ஆயில் வந்து கூடுமா.
ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கான், தலைக்கு அடியில் டிக்ஷனரியை வச்சுக்கிட்டு தூங்குனானாமா. ஏன்?
ஏன்னா அவனுக்கு வந்து அர்த்தம் இல்லாத கனவு வருதாமா. டிக்ஷனரிய பார்த்து தெரிஞ்சுக்கத்தான், வேற எதுக்கு?
கல்யாணம் ஆன உடனே டிவோர்ஸ் ஆகுது இல்லை, அதற்கு முக்கியமான காரணம் என்ன?
வேற என்ன, கல்யாணம் தான் காரணம். கல்யாணம் பண்ணாம இருந்தா டிவோர்ஸ் ஆகாது.
ஆமாம், நாம் ஏன் படுத்துக்கிட்டே தூங்குறோம் தெரியுமா?
நின்னுகிட்டே தூங்குனா கீழே விழுந்துருவோம்ல, அதனாலதான் படுத்துக்கிட்டே தூங்குறோம்.
மீனுக்கு பிடிக்காத கிழமை ஒரு கிழமை இருக்குது. அது என்ன கிழமை கண்டுபிடிங்க.
வேற என்ன கிழமை? ஃப்ரைடே தான். மீனை ஃப்ரை பண்ணா மீனுக்கு பிடிக்குமா? பிடிக்காதுல்ல, அதான்.
நெஞ்ச தொடுற ஒரே ஒரு வார்த்தை எதுன்னு சொல்லுங்க.
வேற என்ன, பனியன் தான்.
ஒரு பூனை இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பால், மீன், கறி இந்த மாதிரி எதையாவது ஒன்று வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதோட கண் வந்து எது மேலே இருக்கும்? பால் மேலே இருக்குமா, மீன் மேலே இருக்குமா, கறி மேலே இருக்குமா?
வேற என்ன, பூனையோட கண்ணு பூனையோட மூக்கு மேலதான் இருக்கும், வேற எங்க இருக்கும்?
மரங்களில் வந்து பல வகை உண்டு. அதில் ஒரே ஒரு மரம் மட்டும் ரொம்ப சோகமாக இருக்குமா. அது என்ன மரம்?
அசோக மரம் தான். வேற என்ன? சோக மரம்.
நடிகருக்கும் மருத்துவருக்கும் என்ன வித்தியாசம்?
நடிகரும் மருத்துவரும் ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க, தியேட்டர்ல யாரையாவது போட்டு அறுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஒரு குதிரை ரொம்ப பசியாக இருக்கும்போது என்ன பண்ணியிருக்கு? பக்கத்தில் இருந்த ஒரு தாத்தாவை போய் கடிச்சிடுச்சான். ஏன்?
ஏன்னா அவர்தான் கொள்ளு தாத்தாவா.
ஒரு ஹோட்டலில் மட்டும் சூடாக எதுவுமே கிடைக்காதாம். ஏன்?
ஏன்னா அந்த ஹோட்டலோட பேரு ஆரிய பவனா.
ஒரு பையன் எப்போதுமே சாப்பிடும்போது அவன் பக்கத்தில் வந்து என்ன பண்ணியிருக்கான்? ஸ்கேலை வச்சுக்கிட்டே இருப்பானாம். ஏன்?
ஏன்னா அவன் அம்மா சொல்லியிருக்காங்களா, சாப்பிடும்போது எப்போதுமே அளவா சாப்பிடணும்னு சொன்னாங்களாம். அதனாலதான் அந்த பையன் ஸ்கேல பக்கத்துல வச்சுக்கிட்டே சாப்பிடுறானாமா.
கசப்பே இல்லாத மொழி ஒன்று இருக்குது. அது என்ன மொழின்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
தேன்மொழி தான்.
குக்கரில் சமைச்சு சாப்பிட்டா குண்டாயிடுவோம், ஏன்?
அது மேலதான் வெயிட் போடுறோம்ல, அதான் குண்டாயிரும்.
எலுமிச்சம்பழம் ஆனா பெண்ணா? சொல்லுங்க.
எலுமிச்சம்பழம் ஆண் தான். ஏன்னா புழிஞ்சா சாறு வருதுல.
வருஷத்துக்கு ஒரே ஒரு வாட்டி வர்ற பசி எது?
வேற என்ன, ஐப்பசி தான்.
ஒருத்தன் வந்து என்ன பண்ணியிருக்கான், தன்னோட மாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கான், வெறும் பாதாம் பருப்பாக கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்தேன்?
ஏன்னா தன்னோட மாட்டுல இருந்து பாதாம் பால் வருதான்னு பார்க்கத்தான் மாட்டுக்கு பாதாம் பருப்பா கொடுத்துருக்கேன்.
ஒரே ஒரு பாட்டு போட்டால் மட்டும் ஆடவே முடியாது. அது என்ன பாட்டு?
அது என்ன பாட்டுனா நிப்பாட்டு.
முட்டை போடும் மனித இனம் எது?
வேற யாரு, ஆசிரியர் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.